இப்போ நாக்கு அடங்கிப் போச்சு. தபஸ் யாரோ கொடுக்கும் தண்டனை அல்ல, தனக்குத்தானே விதித்துக் கொள்ளும் புலன் கட்டுப்பாடு. தொகுப்பாளர் டி எஸ் கோதண்டராம சர்மா. தட்டச்சு வரகூரான் நாராயணன். தவம் செய்வதென்றால் என்ன? பத்மாசனத்தில் உட்கார்ந்து கொண்டு கண்களை மூடிக்கொண்டிருப்பது மட்டும்தானா? ஒரு வாரத்துக்கு மேல் சேர்ந்தாற்போல் பிச்சையே செய்யவில்லை பெரியவாள். அதனால் உடற்தளர்ச்சி ஏற்பட்டதாகவும் காட்டிக்கொள்ளவில்லை. பூஜை செய்வது, தரிசனம் கொடுப்பது, ஸ்ரீமடம் அதிகாரிகளுக்கு உத்தரவு எல்லாம் குறைவில்லாமல் நடந்து கொண்டிருந்தன. ஆனால் ஸ்ரீமடம் பணியாளர்கள் மனம் தவித்துப் போய்விட்டார்கள். பெரியவாள் ஒரு டம்ளர் பால் கூட அருந்தாமல் இருக்கும்போது இவர்களால் மட்டும் மனமொப்பி உணவு ஏற்க முடியுமா? ஒரு கோஷ்டியாகச் சென்று பெரியவாளிடம் மன்றாடி விண்ணப்பித்துக் கொண்டார்கள். யார் என்ன தவறு செய்தார் என்பது தெரிந்தால் அந்த தவறு மீண்டும் நிகழாதபடி கவனமாக இருக்கலாமே. நாள்தோறும் ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரருக்கு பல வகையான நைவேத்தியங்கள் செய்யப்படும். சித்ரான்னங்கள், பாயசம், வடை இப்படி எத்தனையோ. நைவேத்தியம் செய்யும் போது அவைகளின் பெயர்களை கூற வேண்டும். நாரிகேலோதனம், திந்திரிண்யன்னம், தத்தியன்னம், குலபாயசம், மாஷாபூபம். ஒரு நாளைக்கு இவைகளை கண்ணால் பார்த்து மனத்தால் சொல்லிக் கொண்டிருக்கும் போது பெரியவாள் தொண்டையின் பந்து ஏறி இறங்கியது. என் நாக்கு ஊறியது, தவிச்சுப் போயிட்டேன். நாக்கை வளர விட்டு விட்டோமேன்னு நாக்கை அடக்குவதற்காகத்தான் இந்த பிராயச்சித்தம். இப்போ நாக்கு அடங்கிப் போச்சு. பெரியவா சிப்பந்திகள் நிம்மதியாக பெருமூச்சு விட்டார்கள். நாளையிலேருந்து பிட்சை செய்யலாம். தபஸ் யாரோ கொடுக்கும் தண்டனை அல்ல, தனக்குத்தானே விதித்துக் கொள்ளும் புலன் கட்டுப்பாடு. ஜயா ஜயா சங்கரா, ஹரே ஹரே சங்கரா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். இது போன்ற கதைகள் உங்களுக்கு வேண்டும். சேனலை தொடர்ந்து பார்க்கவும். இதை அனைவருக்கும் பகிரவும்.